ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு பறவை பாலை நிலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தது. பாலைவனத்தோட வெப்பத்தினால அதோட சிறகுகள்லாம் உதிர்ந்து போச்சு. சாப்பிட ஆகாரமோ குடிக்க தண்ணியோ இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுடுத்து. ஒரு நாள் ஒரு வான தூதர் அந்த பாலைவனத்தை கடந்து போகிறத அந்த பறவை பார்த்தது. அவர்கிட்ட எங்கே போகிற அப்படின்னு கேட்டுது. இறைவனை சந்திக்க போகிறேன் அப்படின்னு அவரும் பதில் சொன்னார். உடனே அந்த பறவை, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னோட கஷ்டங்கள்லாம் எப்போ முடியும்னு இறைவனை கேட்டு சொல்லுங்கோ அப்படின்னு அந்த வானதூதரை கேட்டுண்டது. கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு அந்த வானதூதர் சொல்லிட்டு போனார். இறைவனை அடைந்த அந்த தூதர் இறைவன்கிட்ட அந்த பறவையோட பரிதாப நிலைமையை சொல்லி, எப்போ அந்த பறவை படுற கஷ்டம் எல்லாம் தீரும் அப்படின்னு கேட்டார். இன்னும் 7 பிறவிகள் அந்த பறவை அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு விதி இருக்கு, அது வரைக்கும் அந்த பறவைக்கு எந்த விதமான சந்தோஷமும் கிடையாது அப்படின்னு இறைவன் பதில் சொல்லிட்டார். இதை கேட்டால் ஏற்கனவே சோர்வோடு இருக்கிற அந்த பறவை இன்னும் மனசு உடஞ்சி போயிடும் இல்லையா? அதனால் அந்த வான தூதர் இதுக்கு ஒரு நல்ல தீர்வை நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டின்றார். கடவுள் மனசு இறங்கி ஒரு மந்திரத்தை திரும்பி திரும்பி சொன்னால் நன்மை விளையும்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தார். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி நன்றி நன்றி. இதுதான் அந்த மாமந்திரம். கடவுள் சொல்லி கொடுத்த அந்த மந்திரத்தை வானதூதர் அந்த பறவைக்கு சொல்லிட்டு போயிட்டார். 7 நாட்களுக்கு அப்புறம் அந்த வானதூதர் அந்த பாலைவனத்தை மறுபடியும் கடந்து சென்றப்போ அந்த பறவை ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்தார். அதோட உடம்புல சிறகுகள்லாம் முளைச்சிருந்தது. அந்த பாலை நிலத்துல ஒரு சின்ன செடி கூட முளைச்சிருந்தது. ஒரு சின்ன நீர்நிலை கூட அங்கே இருந்தது. சந்தோஷமா அங்கேயும் இங்கேயும் அந்த பறவை அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருந்தது. வானதூதருக்கு மகா ஆச்சரியம். 7 பிறவிகளுக்கு இன்பமே இல்லைன்னு இறைவன் சொன்னாரே, இன்னைக்கு எப்படி இது சாத்தியமாச்சுன்னு அதே கேள்வியோட இறைவனை பார்க்க போறார். இறைவன் கிட்ட கேள்வியை கேட்டப்போ அவர் சொன்ன பதில் இதுதான். 7 பிறவிகளுக்கு அந்த பறவைக்கு எந்த சந்தோஷமும் கிடையாதுங்கிறது தான் விதி. ஆனா நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி நன்றி நன்றின்னு அந்த மந்திரத்தை அந்த பறவை எல்லா சூழ்நிலையிலையும் மாறி மாறி நினைச்சதுனால நிலைமை மாறிடுத்து. பாலைவனத்தில் சுடுமணல்ல கீழே விழுந்தப்போ நன்றி சொல்லித்து, வெப்பத்தில் வருந்தி பறக்க முடியாமல் தவிச்சப்போ நன்றி சொல்லித்து, எந்த சூழ்நிலையிலையும் அது நன்றி சொல்லிகிட்டே இருந்தது. அதனால் 7 பிறவி ஊழ்வினை 7 நாளில் கரைஞ்சி போயிடுத்து அப்படின்னு கடவுள் சொன்னார். அந்த பறவை மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை. நாம் அந்த கஷ்டத்தையே நினச்சிட்டு சோர்ந்து போயிடுறோம்.
கஷ்டத்தை எல்லாம் மறந்து எப்போ நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்துக்கும் நன்றி நன்றி நன்றின்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு கஷ்டம் மாறி சந்தோஷம் வந்துடும். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம், நல்லது மட்டுமே நடக்கும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.